கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2வது அதிகாரம் வசனம் 7 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். இது ஜீவனுள்ள ஒரு வார்த்தை. ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு பரதீசின் மத்தியில் இருக்கக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று இங்கே பார்க்கிறோம். ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் நிச்சயமாய் கேட்க வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஜெயம் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அனுதினமும் போராடக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏதோ ஆலயத்திற்கு சென்றோம், ஊழியம் சென்றோம், வேத வசனங்களை பிரசங்கித்தோம் என்பது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. ஒரு நாளும் நாம் போராடி ஜெயம் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதேன் தோட்டத்திலே, தோட்டத்தின் நடுவிலே ஒரு விருட்சத்தின் கனியை ஆண்டவர் வைத்தார். நீ எல்லா மரத்தின் கனியை புசிக்கலாம், ஆனால் இந்த மரத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று தேவன் சொன்ன பொழுது ஆதாம் ஏவாள் அந்த வார்த்தையை மீறி அந்த கனியை புசித்தார்கள். அதன் விளைவு சாபம், பாவம். மனுக்குலத்தை, ஏன் இந்த பூமியை பாவம் மூடிவிட்டது.
ஆனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பாவத்திலிருந்து மனுமக்களை காப்பாற்றும்படியாக தன்னோட உயிரையே அவர் தியாகமாக இரத்தத்தை சிந்தி அந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்தாரே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பாவத்திற்கு எதிராக நான் ஒவ்வொரு நாளும் ஜெயம் கொண்டு ஒவ்வொரு நாளும் போராடி, பவுல் சொன்னாரே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொன்னது போல ஒரு நாளும் நாம் போராட வேண்டும். நாம் எதிராக இருக்கக்கூடிய பாவத்தை போராடி ஜெயம் கொண்டு நாம் வாழ்வோமானால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் இந்த பரலோகத்திலே ஒரு ஜீவ விருட்சத்தின் கனியை வைத்திருக்கிறாரே, அந்த கனியை புசிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை, அந்த பாக்கியத்தை தேவன் வைத்திருக்கிறாரே. பிரியமானவர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, எதை இழந்தாலும் இந்த பாக்கியத்தை இழந்து விடாதபடி நமக்கு என்னென்னைக்கும் ஜீவனை தரக்கூடிய அந்த ஜீவவிருட்சத்தின் கனியை நாம் புசிக்கும்படியாக ஒரு நாளும் பாவத்திற்கு எதிராக போராடுங்கள், போராடி ஜெயம் கொள்ளுங்கள். நாம் தூரத்திலே மரிக்கும் பொழுது கிறிஸ்துக்குள் மரிக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை பெறக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த பரதீசின் மத்தியிலே வைத்திருக்கக்கூடிய அந்த ஜீவவிருட்சத்தின் கனியை தேவன் நம்ம புசிக்க கொடுப்பார். அந்த பாக்கியத்தை பெறும்படியாக ஒரு நாளும் போராடுவோம், ஜெயம் கொள்ளுவோம். நாம் யாரும் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரங்க தாவே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அந்த பரதீசின் மத்தியில் வைத்திருக்கக்கூடிய இந்த ஜீவவிருட்சத்தின் கனியை நாங்கள் புசிக்கும்படியாக ஆண்டவரே எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுங்க. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகள் இந்த பாக்கியத்தை கொடுங்க. எதை இழந்தாலும் இந்த பாக்கியத்தை இழந்து விடக்கூடாது சாமி. இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாத்தையும் சுமந்து கொள்ளுங்க. இந்நாளுக்குரிய பாதுகாப்பு தந்து எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.